வாங்க இன்றைக்கி தேங்காய் பால் முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் மறக்காமல் Koorai Veedu Samayalai subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து முறுக்கு மாவுக்கு வந்து மூணு கிலோ வந்து பச்சரிசி எடுத்து ஒரு மூணு நாலு தடவை நல்லா அலசிட்டு வீட்டுக்குள்ளேயே வந்து நான் காய வச்சேன். எனக்கு வெயில் இல்லாதனால வீட்டுக்குள்ளேயே வந்து நல்லா அப்படியே காஞ்சிருச்சு. ஸோ வீட்டிலே வீட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நல்லா காய வச்சுட்டு நல்ல வெயில் இந்த தடவை வந்து புரட்டாசி மாதம் செம வெயிலாக இருந்தது சிங்கப்பூரில். ஸோ வீட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அழகாக காஞ்சிருச்சு, சூப்பராக காஞ்சிருச்சு. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு கிலோ வந்து பச்சரிசிக்கு வந்து ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் உளுந்துங்கிற விதத்தில் இப்போ மூணு கிலோவுக்கு வந்து அறநூறு கிராம் வந்து உளுந்து வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா ஒரு பொன்னிறம், அதாவது ரொம்ப செவக்கக்கூடாது, லைட்டாக அப்படியே வறுத்து ஒரு லைட்டாக வாசம் வரும் அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துட்டா போதும். ஒரு கிலோ முறுக்குக்கு பார்த்தீங்கன்னா இரநூறுலேருந்து முந்நூறு கிராம் வரைக்கும் கூட நம்ம வந்து உளுந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகப்படியான உளுந்து சேர்த்திங்கன்னா வந்து முறுக்கு வந்து எண்ணெயை குடிக்கும். சில நேரத்தில் வந்து முறுக்கோட கலர் வந்து மாறும், ரொம்ப பொறு பொறுன்னு இருக்கும் முறுக்கு, ரொம்ப வந்து கிறிஸ்பியாக இருக்கும், ரொம்ப உடஞ்சி கொட்டும். ஸோ அதுக்காக தான் வந்து ரொம்ப உளுந்து வந்து சேர்க்கறதில்ல. இப்போ உளுந்து இந்த அளவுக்கு வறுபட்டுறணும், கலர் ரொம்ப சேஞ்ச் ஆகக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதுக்கப்புறம் இப்போ அரிசியோடு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மிஷினில் கொண்டே கொடுத்து வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் ஒரு கிலோ மாவு வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ முறுக்கு சுட்டுறதுக்கு வந்து மெஷர்மெண்ட் பண்ணி ஒரு கிலோ மாவு வந்து எடுத்துட்டேன். இதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் திருவி வச்சுருக்கேன். தேங்காய் வந்து நெத்துக்காயாக இருக்கணும், ரொம்ப இலசாக இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து முறுக்கு கெட்டு போகாது. தேங்காய் பால் வந்து கொஞ்சம் வரும், அதுக்கு தான் வந்து நெத்துக்காயாக எடுத்துக்கணும். அப்புறம் வந்து கொஞ்சம் பட்டர் எடுத்துருக்கேன். இப்போ வந்து தேங்காய் நல்லா அரைச்சிட்டு நம்ம வந்து பால் வந்து எடுத்துக்கலாம். முறுக்குக்கு வந்து தேங்காய் பால் சேர்த்து செய்யும் போது முறுக்கு சாப்பிடும் போது ரொம்ப சுவையாக இருக்கும். அதுக்காக தான் வந்து கொஞ்சம் தேங்காய் பால் வந்து சேர்த்துக்குவாங்க. ஸோ வந்து முறுக்கு கொஞ்சம் தண்ணி வந்து சூடு பண்ணியிருக்கிறேன். கூடவே வந்து தேங்காய் பாலையும் சூடு பண்ணிக்கணும். கொஞ்சம் சூடாக இருக்கு, ரொம்ப கொதிக்கக்கூடாது, சூடாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து கொதிக்க வச்சு இறக்கிக்கலாம். இப்போ வந்து முறுக்கு மாவை வந்து கண்டிப்பாக எல்லோரும் சளிச்சு எடுத்துக்கங்க. அதில் கட்டிகள் ஏதாவது அரிசி எது இருந்தால் முறுக்கு வந்து சம்டைம்ஸ் எண்ணெயில் போடும்போது வெடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் முறுக்கு மாவை வந்து சளிச்சு எடுத்துக்கிறோம். தேங்காய் பால் வந்து இப்போ சூடாக இருக்குது. அதில் வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூளும் உப்பு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து மாவோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜீரகம் வந்து சேர்த்துருக்கேன். நான் எள்ளு சேர்க்கல, தேங்காய் பால் முறுக்கு அப்படிங்கிறனால எள்ளு சேர்க்கல. பட்டர் வந்து உருக்கி சேர்க்கலாம் அப்படின்னு தான் எடுத்து வச்சேன். பட் அது வந்து நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு நல்லா இதாயிருச்சு. அதனால் வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலான்ட்டு எடுத்து வச்சுட்டேன். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இவ வந்து நம்ம தேங்காய் பாலை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எதுக்கு நம்ம வந்து சூடு பண்ணி சுடு தண்ணி சேர்த்துக்கிறோம்? சில பேர் பச்சை தண்ணி தான் சேர்ப்பாங்க அப்படின்னா, சுடு தண்ணி சேர்க்கும் போது மாவு வந்து ரொம்ப பிசு பிசுன்னுலாம் கையில் ஒட்டாமல் நல்லா நீட்டாக வரும். அதுக்காக தான் வந்து சுடு தண்ணி சேர்க்குறோம். ஸோ வந்து நம்ம சுற்றும் போதும் அந்த முறுக்கு வந்து அந்த ஷேப்பெல்லாம் பார்த்திங்கன்னா அழகாக வரும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி கையிலே ஒட்டுற ஒட்டாது பாருங்கள். அதுக்கு தான் வந்து சுடு தண்ணி சேர்க்குறது. மாவு வந்து நிறைய வர்ற மாதிரியும் இருக்கும் சுடுதண்ணி சேர்த்திங்கன்னா. ஸோ அந்த பிசு பிசுன்னெலாம் ஒட்டாது, நீட்டாக இருக்கும். அதுக்காக தான் சுடுதண்ணி சேர்த்து வந்து மிக்ஸ் பண்ணுவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடையிலலாம் நம்ம வாங்குவோம் பார்த்திங்களா, குட்டி சைஸில் முறுக்கு இருக்கும் பார்த்திங்களா, அந்த சைஸில் வந்து முறுக்கு செய்யலான்னு செஞ்சேன். நம்ம சுற்றியும் இந்த மாதிரி பண்ணலாம், இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு அந்த அளவுக்கு நம்ம இழுத்துட்டு இந்த மாதிரி கையில் வந்து சுற்றலாம். இது வந்து இந்த மாதிரி கையில் எடுத்து சுற்றினா சுடுதண்ணி போ சேர்த்து செ செஞ்சால் தான் இந்த மாதிரி வரும். நம்ம அழகாக அந்த எடுக்கலாம், கையில் ஒட்டாது. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி செய்கிற செய்கிறது. ஸோ ஓரளவு மெஷர்மெண்ட் நீங்கள் எடுத்துகிட்டு கரெக்டாக எடுத்துகிட்டு அந்த மாதிரி எடுத்து கையில் சுற்றலாம். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு கொஞ்சம் இதாகும், அப்புறம் நம்ம சுற்றி சுற்றி பழகிட்டா ஓரளவு வந்துடும். ஸோ இதில் நான் கொஞ்சம் சின்னதாக செய்யலாமே இந்த தடவை அப்படின்னு சொல்லி செஞ்சு பார்த்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது, ஈஸியாக தான் இருந்தது. இதுவும் கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன முறுக்கு நம்ம பேக்கிங்லலாம் வாங்கும்போது இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும். தேங்காய் பால் முறுக்கு வந்து ப மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்கு தான் அதை வந்து ட்ரை பண்ணேன். அதனால தான் எள்ளு சேர்க்கல. ஸோ தேங்காய் பாலோட ஃப்ளேவர் மட்டும் இருக்கட்டுங்கிறதுக்காக தான் எள்ளு சேர்க்கல. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம இந்த மாதிரி எல்லா முறுக்கையும் வந்து இந்த மாதிரி ஒரு ஷீட்டில் போட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டா நமக்கு வந்து எண்ணெயில் போடுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்ம எடுத்துகிட்டு வந்து எண்ணெயில் போடுறது ஈஸியாக இருக்குது. நார்மலாகவே நம்ம வந்து பெரிய முறுக்கு செஞ்சோன்னு வச்சுங்களேன், ஒரு ஒரு இதுக்கு வந்து ஒரு நாலு அஞ்சு முறுக்கு தான் நம்ம போட முடியும். பட் இது நம்ம நிறைய முறுக்கு போட்டு நம்ம வந்து ஒரே அட் அ டைமில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கிற மாதிரி இருந்தது. கொஞ்சம் வேலை ஈஸியாகவே தெரிஞ்சிச்சு எனக்கு. ஒரு ஆள் மெஷர்மெண்ட் எடுத்து பிழிஞ்சு பிழிஞ்சு வச்சுட்டு போனால் ஒரு ஆள் வந்து முறுக்கை சுருட்டி சுருட்டி வச்சோம்னா கட கட கடகடன்னு வேலை ஆயிடுது. ஸோ இந்த வருஷம் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாமேன்னு தான் ட்ரை பண்ணேன். ஸோ ரொம்ப டேஸ்ட் சூப்பராகவே இருந்தது. இந்த இந்த கலருக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து முறுக்குகளை வந்து எடுத்துடலாம். ஸோ சூப்பரான தேங்காய் பால் மினி முறுக்கு ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற ரெசிபிஸ் வேணும்னு நினச்சின்னா மறக்காமல் Koorai Veedu Samayalai subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி முறுக்குகளை வந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மினி முறுக்கு, இந்த சின்ன சின்ன முறுக்குகள் இந்த மாதிரி செஞ்சால் நம்ம வெளியில் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.